அண்ணன் தமிழ் சிங்கம் பேராவூரணி திலீபன் அவர்களை சிறப்புரையாற்ற வருமாறு அழைக்கிறேன். இப்போது தேவேந்திர வேளாளர் எழுச்சி இயக்கத்தின் தலைவர் மு. கண்ணபிரான் பாண்டியன் அவர்கள் அண்ணன் திலீபன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்.
இன்று ஆண்டாண்டு காலமாக அடக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு கல்வி இழந்து, பொருளாதாரத்தை இழந்து, வேலை வாய்ப்பை இழந்து, சமூக ஒற்றுமையை இழந்து, கோயில் உரிமையை இழந்து, குடி உரிமையை இழந்து வெறும் வாக்களிக்கும் சமுகமாக வரலாற்றில் தொன்மையான ஒரு தமிழ் குடியாக தேவேந்திர குல வேளாளர்கள் இன்று மாற்றி நிறுத்தப்பட்டிருக்கிறார். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய மூத்த குடியான தமிழ் குடியின் அங்கமாக இருக்கிற ஒரு சமூகம். முன்னம் தோன்றிய நிலத்தில் முகிழ்ந்தவர், மூத்த தமிழ் மொழி புணர்வில் மூத்தவர், தென்னன் பாண்டியன் குமரி குடிமையர் திசையெல்லாம் சென்று உலகை அளந்தவர், இன்னரும் இன்னிசை நாடகம் யாத்தவர், இந்தியர் நாவலன் தேர்ச்சி இறமையர் என்ன வியப்படா நாங்கள் தமிழர்கள். வான்முகில் மழையிடை வாழ்க்கை தொடங்கிய வளர்ந்தரும் குறிஞ்சியில் காதலை உணர்ந்தவர், தேன் உமிழ் முல்லை மருதம் நெய்தலை தீர ஆய்ந்தனர் இல்லறம் வகுத்தவர், காந்தொரு பொருளும் கழனியும் கண்டவர், கடல் பரப்பையும் கடந்து அயல் சென்றவர் ஏன் தம்பி தெரியுமா நாங்கள் தமிழர். சொல்லை சொல்லோடு பொருத்திய சுடர் மீது உடல் மீது உருவம் வரைந்தவர், வில்லினை கயலை புலியை வெள்ளை பனிமலை உச்சியில் குறித்தவர், எல்லை புகழினர் நாங்கள் தமிழர். தொன்று தொட்ட பெருமையும் தோன்ற தோல்வி என்பதே தோன்றினார் வீரர். கன்று முட்டிய பாலை குடிப்பினும் காதலின் வீரத்தில் எச்சில் காணார். குன்றையும் மலையையும் கொடையாய் வழங்கிய கோடி இலக்கண இலக்கியம் கண்டவர் நாங்கள் தமிழர். ஆற்றை மறித்து அலை கட்டி பாய்ச்சியோர் அண்டவெளிக்கதிர் மண்டலம் அளந்தவர், கூற்றை எதிர்த்தவர், கொள்கை வகுத்தவர், ஏற்றப்பட சொல்லுவோம் நாங்கள் தமிழர்கள் என்று மார்தட்டி நிற்கிற மான தமிழ் குடியின் ஒரு அங்கமாக நிற்பது வரலாற்று பெருமைகள் பல கொண்ட இந்த தேவேந்திர குல வேளாளர் சமூகம் என்பதை வரலாற்றிலே நிறுத்தியிருக்கின்றார். என்ன காரணம்? பழந்தமிழ் இனம் தமிழ் நிலத்தை ஐவகையாக பிரித்தார். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. குறிஞ்சி நிலம் முதன் முதலில் ஆதி தமிழன் மலைகளிலே காடுகளிலே வாழ்ந்தான். அவன் வாழ்கிற பொழுது வேட்டையாடினான். வேட்டையாடி இறைச்சிகளை மாமிசங்களை உண்டார்.
நாகரிகம் முறையிலே தமிழன் வாழ்ந்தான். அப்படி முதலில் வேட்டையாடிய ஆதி தமிழ் குடிதான் இந்த மண்ணில் குறவர் சமூகம். அந்த குறவர் குடியிலே பிறந்த மானத்தமிழ் வேந்தன் தான் அறுபடை வீடுகளின் தலைவன் ஆண்டவன் முருகன். அவன் வேட்டையாடி வேட்டையாடி குன்று ஏறி குன்று ஏறி அவன் உடம்பெல்லாம் முறுக்கு ஏறி இருந்ததால் முருக்கன் பிறகு முருகனானான், நமது தலைவனானான். அடுத்து அந்த மான தமிழன் மலையிலே இருந்து இறங்கி இத்தனை நாள் வேட்டையாடினோம், அந்த வேட்டையாடிய விலங்குகளை எல்லாம் வளர்த்தால் என்ன என்று யோசித்து சிந்தித்து ஆடு மாடுகளை வளர்க்க தொடங்கினான். ஆடு மாடுகளை வளர்ப்பதற்கு பசும் புற்கள் தேவை, இயற்கை உணவுகள் தேவை. அப்பொழுது வானம் கருமேக கூட்டம் வந்து வந்து பெய்துவிட்டு பெய்துவிட்டு கலைந்து சென்றது. மாயமாக வந்து மாயமாக மறைந்ததினாலே அந்த தமிழன் மாயோனை வழிபட்டான். அவர்கள்தான் இன்றைக்கு இருக்கிற கோனார் என்று சொல்லக்கூடிய ஆயர் குடி சமூகம். மலையிலே வாழ்ந்தான், ஆடு மாடுகளை மேய்த்தான். பிறகு தனக்கான உணவை தானே தயார் செய்ய வேண்டும் என்று தமிழன் நினைத்தான். காடுகளிலே வாழ்ந்தான், சமவெளி பரப்புக்கு வந்தான். பிறகு பள்ளத்திலே நின்று வேளாண் குடியை கற்று உணர்ந்து விவசாயம் செய்து எல்லோருக்கும் உணவளித்தார். அவர்கள் பள்ளத்திலே இருந்து வேளாண்மையை பெருக்கியதால் பள்ளர்கள் என்று வரலாற்றிலே பதிவு செய்யப்பட்டார்கள். தேவையர் இந்திரனை வழிபட்டார். அதனால் நாங்கள் தேவேந்திர குல வேளாளர்கள் என்ற பெயரை உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார் வல்லவர், தொழுதுண்டு பின் செல்பவர் என்கிறார் வள்ளுவர் பேராசிரியர். உண்டி கொடுத்தோரே உயிர் கொடுத்தோர் என்கிறது மணிமேகலை காப்பி. உழவே நெல்லின் வேலி பாத்தி பன்மலர் கூத்து துப்பினையில் புறநானூற்று காவியம் பாடுகிறது. ஏறுமைக்கு நேரிங்கு எதுவுமே இல்லை என்று புலவர்கள் பாடுகிறார். கடவுள் என்று முதலாளி, கண்டெடுத்த தொழிலாளி, விவசாயி என்று புலவர்கள் போற்றுகிறார்கள். அப்படி உழவுக்கே உயிரூட்டி சோறு போட்டு வேளாண்மை என்ற பெரும் குடித்தொழிலை கற்று உணர்ந்த பெருமைக்குரிய சமூகம் இந்த மண்ணில் தேவேந்திர குல வேளாளர்கள் மட்டும்தான் என்பதை இந்த நாடும் ஏடும் போற்ற புகழ மறந்து இருட்டடிப்பு செய்தது. அறுநூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாலே ஆண்டவன் பழனி திருக்கோவில் ஆலயம் முழுப்பதற்கும் பள்ளர்களுக்கு சொந்தமாக இருந்தது. செப்பு ஏடுகளிலே பொறிக்கப்பட்டிருக்கிறது. பல லட்சக்கணக்கான குடி நிலங்களை கோயில்களுக்கு பள்ளர்கள் எழுதி வைத்தார். வேளாண் குடிகளாக இந்த மண்ணிலே மாற்றப்பட்டு நிறுத்தார் நின்றார். விஜயநகர பெரும் பேரரசு தமிழகத்தை, தாய் தமிழகத்தை நோக்கி படையெடுத்து வந்தபோது இந்த மண்ணில் பலர் தனித்தனி பாளையக்காரர்களாக பிரிந்து சென்ற போது விஜயநகர பேரரசை கடைசி வரை பாண்டியர்களோடு நின்று மூர்க்கமாக சண்டை போட்ட சமூகம்தான் இந்த மண்ணில் தேவேந்திர குல வேளாளர் சமூகம் என்பதை வரலாற்றிலே இருப்பு இருட்டடிப்பு செய்தார். எவராலும் மறக்க முடியாது, மறுக்க முடியாது. ஆட்சிக்கு வந்த வெள்ளையர் பேரரசு அதிகாரத்தை கைப்பற்றியவுடன் பாண்டியர்களுக்கு பக்கபலமாக தக்க துணையாக நின்று சண்டையிட்ட காரணத்தால் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை அழித்து ஒழிப்பதற்கு அவர்கள் வைத்திருக்கிற அத்தனை குடி நிலங்களையும் அரசு உடைமையாக்கினார். கோயில்களுக்கு நுழைவிடாமல் அவர்களை தாழ்த்தப்பட்டவர்கள் பட்டியலிலே சேர்த்தார். இந்த நிலத்தில் பெரும் நில சுவேந்தர்களாக கோயில் குளங்களை நிர்வாகம் செய்யக்கூடிய இனங்களாக இருந்த பள்ளர்கள் தேவேந்திர குல வேளாளர்கள் குடியேற்றவர்களாக, நாடியற்றவர்களாக, கோவிலுக்கு நுழைய முடியாத கூலிகளாக இந்த மண்ணிலே மாற்றி நிறுத்தப்பட்டார். அந்த கொடுமையை எதிர்த்துதான் இந்த நிமிடம் வரை நாம் போராடி கொண்டிருக்கிறோம். இப்போதுதான் பட்டியல் சமூகத்திலே இருந்து விடுபட்டு நான் தாழ்த்தப்பட்டவன் அல்ல, நான் தாழ்த்தப்பட்டவன் என்றால் இந்த நாட்டில் இருக்கிற ஒவ்வொருவரும் தாழ்த்தப்பட்டவன். இந்த மண்ணின் பூர்வகுடி தமிழர்கள் நாங்கள் என்பதை நிலைநாட்டி நாங்கள் தாழ்த்தப்பட்டவர்கள் அல்ல, இந்த மண்ணின் பூர்வகுடி மக்கள் என்பதை உணர்ந்திருக்கிறோம். இங்கே இளைஞர்கள் பலர் திரண்டிருக்கிறீர்கள். அரசியல் செய்வது ஒரு இயக்கமாக இருப்பது என்பது வேறு, அரசியலுக்குள் அடியெடுத்து வைப்பது என்பது வேறு. நீங்கள் இந்த தேவேந்திர சமுதாய பெரும் கூட்டத்தின் இளைய தலைமுறை அந்த சமூகத்தின் விதை நெற்கள். வரப்பு அழிந்தால் எடுத்து கட்டிவிடலாம், வாய்க்கால் அழிந்தால் மீண்டும் புனரமைப்பு செய்து விடலாம், பயிர் அழிந்தால் மீண்டும் உருவாக்கிக் கொள்ளலாம். ஆனால் விதை நெற்கள் நசுக்கி நாசப்படுத்தப்பட்டால் மீண்டும் அந்த விதையை பெற முடியாது. அப்படிப்பட்ட விதை நெற்கள் தான் இங்கே திரண்டிருக்கிற தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தின் மதிப்பிற்குரிய இளைஞர்கள். பத்திரிகையாளர்கள், அரசியல் திறனாய்வாளர்கள் குறிப்பிடுகிறார்கள், தேவேந்திர குல வேளாளர் சமூகம் ஏறத்தாழ எழுபது தொகுதிகளிலே வாழ்கிறார்கள். எழுபது தொகுதிகளின் வெற்றி வாய்ப்பை தீர்மானிக்கிற பெரும் சக்தியாக தேவேந்திர குல வேளாளர்கள் இருக்கிறார்கள்.
பல தொகுதிகளில் அரசியல் கட்சிகள் நேரடியாக வாய்ப்பளித்தால் அவர்கள் வெற்றி பெறக்கூடிய இடத்தில் பல்வேறு தொகுதிகளில் பல அரசியல் கட்சிகளின் வெற்றி தோல்விகளை தீர்மானிக்கக்கூடிய இடத்திலும் தேவேந்திர குல வேளாளர்கள் இருக்கிறார்கள் என்று அரசியல் திறன் ஆய்வாளர்கள் பதிவு செய்கிற அளவுக்கு இந்த தமிழகத்தின் அசைக்க முடியாத அரசியல் சக்தியாக. இந்த இனிய சந்தர்ப்பத்திலே என் மதிப்பிற்குரிய அண்ணன் கண்ணபிரான் அவர்களுக்கு நான் பணிவோடு சொல்வது, இந்த எழுபது தொகுதிகளுக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழகத்திற்கும் நீங்கள் பயன். எப்படி அண்ணன் திருமாவளவன் அவர்களை, அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களை இந்த மண்ணில் எவரெல்லாம் படையெடுத்து வருகிறார்களோ அவர்களையெல்லாம் இந்த சாதிக்கான கட்சி, அவர் ஒரு மாவட்டத்திற்கான கட்சி மடக்கி ஒடுக்கி வைத்தார்களோ அந்த மடக்கப்பட்ட மான்னார் குடைகளை எல்லாம் துடைத்து ஒடித்து எறிந்துவிட்டு ஒட்டுமொத்த தமிழ் இனத்துக்குமான ஒரு தலைவனாக நீங்கள் இருக்க வேண்டும். அதற்கு நிறைய படிக்க வேண்டும், நிறைய உழைக்க வேண்டும். என் அன்பு தம்பிகள் எல்லோரும் கற்று அறிந்தவர்களாக இருக்கிறீர்கள், மேலிருந்த உணர்வு பெற்றவர்களாக இருக்கிறீர்கள். ஒரு அரசியல் சக்தியாக மாறுகிற பொழுது மக்களின் கவனத்தை ஈர்க்கிறது. ஒரு சமுதாயத்தின் கட்சியாக இருக்கிற பொழுது தான் சார்ந்த சமுதாயம் நான் நல்லவனா கெட்டவனாக இருந்தாலும் என்னை ஏற்றுக்கொள்வார்கள். காரணம், அந்த இரத்த பாசம், அந்த உரிமை. ஆனால் ஒரு அரசியல் இயக்கமாக இது மலர்கிற பொழுது பொதுமக்கள் பார்க்கிறார்கள், பல்வேறு அரசியல் கட்சிகளை சார்ந்தவர்கள் பார்க்கிறார்கள், காவல்துறை அதிகாரிகள் கண்காணிக்கிறார்கள், நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிற கட்சிகள் நம்மை கண்காணிக்கிற பொழுது நாம் குறைந்த சுதந்திரம் உள்ளவர்களாக, அதிகமான ஒழுக்கம் உள்ளவர்களாக நாம் தலைவர் வாகனத்திலே செல்கிற பொழுது கொடியை அங்கும் இங்கும் நீட்டி ஆட்டி கடும் கூச்சலிட்டால் பொதுமக்கள் முகம் சுளிப்பார்கள். அப்படிப்பட்ட செயல்களை இனி ஒருபோதும் செய்ய மாட்டேன் என்று நீங்கள் சத்தியம் செய்து கொள்ள வேண்டும். தலைவர்கள் மேடையிலே அமர்ந்திருக்கிற பொழுது மேடைக்கு பின்னாலே நின்று பொறுப்பற்ற முறையிலே பத்து பேர் பேசுவதை இன்றோடு நீங்கள் நிறுத்திக் கொள்ள வேண்டும். மேடை ஒழுங்கு, மேடை நாகரிகம், மேடை பண்பாடு என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து அருமையண்ணன் கண்ணபிரான் அவர்களை நான் இங்கே வந்ததிலிருந்து விசாரித்தேன். தம்பி வினோத் அவர்கள் தான் கொள்கை பரப்பு செயலாளர். எனக்கும் அண்ணனுக்குமான உறவு பாலத்தை அமைத்துக் கொடுத்தவர். அவர் உழைத்து உழைத்து தன்னுடைய வாழ்வில் மீண்டும் திரும்ப பெற முடியாதது இளமை பருவம். நீங்களெல்லாம் இன்றைக்கு துணிந்து நின்று கொடியேந்தி நிற்கிறீர்களே, இந்த இளமை பருவத்தில் அந்த இளமை பருவம் மொத்தத்தையும் சிறையிலே தொலைத்தவர்கள் அவர்கள்.
அவருடைய இளமை, அவர் ஆசை, கனவு அத்தனையும் சிறையின் நான்கு கம்பிகளுக்குள்ளே, அந்த இருண்ட சிறைக்குள்ளே போட்டு உடைத்து இன்றைக்கு உங்களுக்கான தலைவராக இந்த மண்ணிலே மாற்றி நிறுத்தப்பட்டிருக்கிறார். காரணம், நாம் என்ன ஆயுதத்தை எடுக்க வேண்டும் என்பதை என்னுடைய எதிரியே தீர்மானித்தார். நீங்கள் என்ன ஆயுதத்தை எடுக்க வேண்டும் என்பதை உங்கள் எதிரி இன்றைக்கு தீர்மானித்திருக்கிறார். இந்த அரசியலை கண்ணபிரான் தான் தீர்மானிக்கப் போகிறார். தன் சமூகத்தின் வாக்குகள் யாருக்கு என்பதை தீர்மானிக்கப் போகிறார். ஒட்டுமொத்த தமிழ்நாட்டினுடைய தலைவர் வரிசையிலே அவரும் ஒளித்து மறைந்து நிற்கப் போகிறார். நாளைக்கு இந்த நாட்டில் கண்ணபிரானுடைய தயவு இல்லாமல் எவரும் கோட்டை கொத்தளத்துக்கு செல்ல முடியாது. ஆகவே இந்த அரசியல் பரிவாரத்தை, இந்த அரசியல் சக்கரத்தை அத்தனையும் எங்கள் இளைஞர் பட்டாளத்தை திரட்டி எஞ்சிய காலத்தை தான் பிறந்த இனத்தின் விடுதலைக்காக களமாடி வென்று உங்கள் கைகளிலே கொடுப்பேன் என்று என்னிடத்திலே அவர் உறுதியேற்றார். ஒரு அரசியல் சக்தியாக ஒரு மாவட்டத்துக்குள்ளே அரசியல் செய்வது என்பது எளிதான காரியம். ஆனால் தமிழகம் முழுவதும் அவர் பயணிப்பதற்கு பொருளாதாரம் முக்கியம். உடனடியாக கட்சிக்கு பொருளாளரை நாளையிலிருந்து நீங்கள் நியமிக்க வேண்டும். என்னை போன்றவர்கள் அள்ளித்தர தயாராக இருக்கிறார்கள். உடனே கட்சிக்கு ஒரு பொருளாளரை, இயக்கத்துக்கு ஒரு பொருளாளரை நீங்கள் அமைத்து, நாம் ஒடுக்கப்பட்ட சமூகம், நாம் தாழ்த்தப்பட்ட சமூகம், நாம் ஏதுமற்ற சமூகம், நாம் ஏழை சமூகம். இந்த சுதந்திரம் பெற்ற எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு இன்றைக்கு வேலை இல்லாமல், படிக்காமல், கூலிகளாக, குடியானவர்களுக்கு கொத்தடிமைகளாக இருக்கிற ஒரு வலிமையற்ற எளிமை சமூகத்தின் முகமாக நீங்கள் இன்றைக்கு நின்று கொண்டிருக்கிறீர்கள். இன்றைக்கு ஒரு அரசியலை தொடங்குவது என்பது இயலாத காரியம். அதனினும் இயலாத காரியம் பொருளாதாரமற்றவன். அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை என்றார் சொல்வார்கள். இங்கே பொருள் செல்வம் இல்லை என்றால் எல்லாவற்றையும் நாம் இழக்க நேரிடும். ஆகவே இங்கே இருக்கிற அனைத்து தம்பிமார்கள், தளபதி, இங்கே மேடையிலே அமர்ந்திருக்கிற அத்தனை பேரும் அவர் கரத்தை வலுப்படுத்த நீங்கள் ஒரு ஒரு ரூபாயாக கொடுத்தாலும் அது உதவி உதவியாக இருக்கும். ஒரு பெரிய பொருளாதார படையை திரட்டி தொடர்ச்சியாக வேலை செய்வதற்கு நீங்கள் அறம் அமைக்க வேண்டும்.